ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு நாமத்தினாலே உங்கள் யாவரையும் மரணதா ஆலயத்திலிருந்து இந்த ஷார்ட் மெசேஜுக்கு உங்களை அன்புடன் அழைத்து செல்ல விரும்புகிறேன். ஆண்டவர் இயேசு சொல்லியபடியே உங்களையும் என்னையும் இந்த செய்தியை கேட்கிற யாவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவர் இயேசு இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு பெருகும்படி அவர் உங்களை இந்த ஆலயத்திலே வைத்து உங்களை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களையும் ஆண்டவர் அவர் வசனத்தின்படியே வார்த்தையின்படியே உங்களையும் ஆசீர்வதித்து நீங்கள் இருக்கிற பகுதியிலே அவர் உங்கள் தலையை நிமிரச் செய்வார் என்பது உண்மை. அல்லேலூயா. இந்த இந்த கால வேளையிலே இந்த வார்த்தையை சொல்ல உங்களுக்கு ஆசைப்படுகிறேன். ஒரு வசனத்தை வாசிய வாசிக்க கேட்போம். எபிரேயர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது,
நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து
நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார்.
உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்.
இந்த வார்த்தையை கேட்கிற அல்லது இந்த காலை மன்னா செய்தி மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை ஆண்டவர் இயேசு உங்களுக்கு சொல்லுகிற ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுக்கிறார். அந்த வாக்கு ஆபிரகாமுக்கு மாத்திரமல்ல, உங்களுக்கும் எனக்கும் சேர்த்துதான். இந்த வார்த்தை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், நிச்சயமாகவே நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து, அல்லேலூயா, உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். எந்தெந்த இடத்துல நீங்க ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமோ, எந்தெந்த காரியத்தில் நீங்க பலுகி பெருக வேண்டுமோ, அதிலே தேவன் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பலுகி பெருகச் செய்வார். ஏன்னு சொன்னால் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கிறார், தனக்கு மேலே ஒருவர் இல்லை என்று சொல்லி. அதே அதிகாரம் சொல்ல அதே அதே அதிகாரம் ஆறாம் அதிகாரத்துல பதிமூணாம் வசன பதிமூணாம் வசனத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. தனக்கு மேலே ஒருவர் இல்லை என்று சொல்லி தன் மேலேயே ஆணையிட்டு சொன்னாராம். அல்லேலூயா. ஆண்டவர் மேல எவ்வளவு அன்பா இருக்கார் பத்திலா. இதாங்க ஆண்டவர், அதான் ஆண்டவர் நம் மேல நான் உன்னை நிச்சயமா நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி தன் மேலேயே அவர் சத்தியம் பண்றார் பாருங்க. அவர் ஏன் சத்தியம் பண்ணணும்? இப்ப நான் உன்னை நான் உன்னை உயர்த்துவோம்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. ஆனா நம்ம ஆண்டவர் அப்படி போகலைங்க. ஏன் தெரியுமா? அவர் சொல்லாம ஆபிரகாம் சொல்றாரு, எப்பா நிச்சயமாகவே சத்தியமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன். அவனுக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லை, அவனுக்கு ஒரு பெருக்கை இல்லை, அவனுக்கு என்ன இல்லை, அவனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. ஆனா அவர் சொல்லாரு, நான் உன் சந்ததிய பூமியின் தூளை போல மாற்றுவேங்கிறாரு, வானத்து நட்சத்திரத்தை போல பலுகி பெருக செய்வேங்கிறாரு, கடற்கரை மணலை போல உன் சந்ததி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. என்னங்க இது? அவனுக்கு ஒண்ணுமே கிடையாது. எழுபத்தஞ்சு வயசுல கர்த்தர் சந்திக்கிறாரு. எழுபத்தஞ்சு வயசுல கர்த்தர் அவனை சந்திக்கிறாரு. அப்ப சொல்றாரு, அதுக்கு பிறகு எங்கெங்க இதெல்லாம் செய்ய முடியும்? அவர் சொல்றாரு, நிச்சயமாகப்பா ஆபிரகாம், நிச்சயமாக சொல்லுகிறேன், என் மேல சத்தியம் பண்ணி சொல்லு போதுமா, என் மேல சத்தியம் பண்ணி சொல்லுகிறேன், நான் கண்டிப்பா நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன். இந்த வசனத்தை கேட்கிற அருமையான நண்பரே, சகோதரே, சகோதரியே, என் உடன் ஊழியரே, அவர் சொல்லுகிறார், உங்க ஊழியத்துல ஒரு வளர்ச்சி இல்லையா? உங்க ஊழியத்துல பெருக்க இல்லையா? நீ எவ்வளவுதான் சுவிசேஷ ஊழியம் செய்து பார்த்தோம், நீ எவ்வளவுதான் சபையை நடத்தி பார்த்தோம், உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லையா? ஆத்துமாக்கள் சபைக்குள்ள வரலையா? வந்தாலும் போயிடுறாங்களா? ஆண்டு சொல்லார் பாருங்க, நிச்சயமாக சொல்லுகிறேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் திருச்சபையை ஆசீர்வதிப்பேன், உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பேன், உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன், உன் வருமானத்தை ஆசீர்வதிப்பேன், உனக்கு எல்லா நன்மைகளும் உண்டாகும், நான் உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். அல்லேலூயா. ஏன் ஆண்டவர் நம்மளை பெருகவே பெருக பண்ணுவார் சொல்லி அவர் வாக்கு பண்றாருங்க. இந்த ஆண்டவர் எப்படி பாருங்க, எனக்கே அது எப்படியே தெரியுது. ஆண்டவர் சொல்றாரு, நான் நிச்சயமாக சொல்றாரு. அப்புறம் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு இது சொல்லுவதற்கு என்ன காரணம்? அப்படி ஆண்டவர் ஆபிரகாம்கிட்ட என்னத்தை கண்டார்? எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்கல்ல, எவ்வளோ ஜனங்கள் இருக்கிறாங்களே, எவ்வளோ பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்கல்ல, எவ்வளவோ குழந்தை குட்டியோடு இருக்கிறாங்கல்ல, ஆண்டவர் ஆபிரகாம்கிட்ட மட்டும் இது சொல்வதற்கு என்ன காரணம்? அவங்கிட்ட ஆண்டவர் என்னத்தை பார்த்தாரு? அவரு சத்தியம் பண்ற அளவுக்கு ஆபிரகாம் எண்ணத்திலே தேர்ந்தவனா இருந்தான். ஆண்டவரை அசத்துற அளவுக்கு, ஆண்டவரே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஆபிரகாம் என்னத்தை செய்தான்? ஆண்டவரே சத்தியம் பண்றார் பாருங்க. வானத்தை பூமி உண்டாக்குன ஆண்டவரே ஒரு மனிதனுக்காக சத்தியம் பண்றாருன்னா அது நம்மளால கிரகிக்க முடியல அப்படிங்க. அல்லேலூயா. அப்போனா நம்ம வேதத்தை அலசி பார்க்கும்போது ஆபிரகாம்கிட்ட அநேக நல்ல காரியங்கள் இருந்தது.
அதனால தான் கர்த்தர் அவனுக்காக சத்தியம் பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா. அப்போ நான் இன்னைக்கு உங்களுக்கு என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, ஆபிரகாமிட்ட காணப்பட்ட நாலு நல்ல பண்புகள், நான்கு குணாதிசயங்கள் ஆபிரகாமிட்ட இருக்க போய் தான் கர்த்தர் அவனுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கிறாரு. நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நல்லா கவனிங்க. அது என்ன பாஸ்டர் நாலு நல்ல குணங்கள்? பொறுங்க சொல்றேன், சொல்லிதான் முடிப்பேன். அல்லேலூயா. அப்போ சாட்டா சொல்லி முடிச்சிருவேன், பெருக்கமா சொல்ல முடியாது, கேட்டீங்களா? அப்ப சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கிறாருன்னா அவங்கிட்ட ஏதோ ஒரு நல்ல பண்புகளை தேவன் பார்த்திருக்கிறார். ஒரு நல்ல குண அதிசயங்களை தேவன் உங்கள்கிட்ட என்கிட்டையும் பார்த்தாதான் தேவன் நமக்கு வாக்கு பண்ண முடியும். அல்லேலூயா. அது பார்த்திருக்கும் போது நெகேமியாவின் புஸ்தகத்துல ஒன்பதாம் அதிகாரத்துல எட்டாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆபிரகாம் தன் இருதயத்திலே உண்மையுள்ளவனாயிருந்தான். அல்லேலூயா. பத்திலா எங்க இருந்தானா? ஆபிரகாம் தன் இருதயத்திலே உண்மையுள்ளவனாய் இருந்தான் என்று சொல்லி நெகேமியான் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஏழு எட்டுல இந்த வாக்கியம் வருகிறது. நீங்க வீட்டுல உட்கார்க்கிறவங்க அதை எடுத்து பார்த்துக் கொள்ளுங்க. பத்திலாங்க, இருதயத்துல உண்மையா இருந்திருக்காங்க. நம்மளாம் வெளிப்படையான உண்மை இருக்கிறோம். ஆண்டவர் மனுஷ முகத்தை தான் பார்க்கிறான். தேவன் எங்க பார்க்கிறாரா? இருதயத்தை பார்க்கிறாரு. யாரெல்லாம் தேவனுக்கு இருதயத்துல உண்மையா இருக்கிறோமோ அவனுக்குத்தான் கர்த்தர் வாக்குத்தத்தத்தை சொல்லி சத்தியம் பண்ணி கொடுக்கிறார். அல்லேலூயா. நம்ம இருதயத்துல உண்மையா இருக்கிறோமா? யோசித்து பாருங்க. நம்ம இருதயத்துல உண்மையா இருந்தா கர்த்தர் கண்டிப்பா நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார். இந்த நாட்களை அநேகருக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பார். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டும் சொன்னால் நம்ம என்ன செய்யணுமா? கண்டிப்பா இருதயம் சுத்தமா இருக்கணும். இருதயத்தில பார்க்கும்போது இருதயத்தில சொல்லப்பட்டிருக்கு, ஆபிரகாம் இருதயத்தில உண்மையுள்ளவனாயிருந்தான். ஐயா, இருதயத்தில என்னைக்கு உண்மை வேணுங்க, உண்மை வேணும். கொஞ்சத்துல உண்மையா இருந்தா தான் அநேகத்துல அதிகாரியை கர்த்தர் மாற்றுவார். அதுவும் எதுல இருக்கணுமா? இருதயத்தில் உண்மையா இருக்கணும். சும்மாத்துக்கு வெளிப்படையா வெளித்தோரணைக்கு உண்மையா உண்மை போல நம்ம காட்டக்கூடாது. இருதயத்திலே உண்மையுள்ளவனாயிருந்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. அவனுக்கு சத்தியம் பண்றாரு. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. கொஞ்சத்தில் உண்மையுள்ளவனை கர்த்தர் அநேகத்து மேல அதிகாரியா வைப்பார். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். அப்ப ஆண்டவர் ஆபிரகாமிடத்திலே இருதயத்தில் உண்மையாயிருக்கிறான். ஆகினால தான் நான் இவனுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கிறேன் சொல்லி சத்தியம் பண்ணி கொடுத்தார்.
அல்லேலூயா. ரெண்டாவது பார்க்கும்போது ஆண்டவர் ஆபிரகாமிடம் கண்ட இரண்டாவது நல்ல குணங்கள், நல்ல பண்பு என்ன என்று பார்க்கும்போது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரத்துல இருபத்தி மூணாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் தேவனுக்கு முன்பாக கையை உயர்த்தி நின்றான். அதாவது தேவனுக்கு முன்பதாக அவன் எப்பொழுதும் ஜெபிக்கிறவனாயிருந்தான். ஐயா, ஆபிரகாம் ஒரு ஜெப வீரன். தேவனுக்கு முன்பதாக அவன் ஜெபிக்கிறவனாயிருந்தான். நம்ம இன்னைக்கு ஜெபம் பண்றோமா? இன்னைக்கு இல்ல கவனிங்க, ஜெபம் பண்றோமா? நம்ம ஜெபிக்கணுங்க. நம்ம ஜெபம் பண்ணாதான் ஆசீர்வாதம். அது எப்படியா? தன் கைகளை தேவனுக்கு முன்பாக உயர்த்தி நின்றான். ஐயா, சில பட்டணங்கள் அழிக்க கூடாது என்று சொல்லி அவன் கரங்களை உயர்த்தி நின்றான். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, ஆதியாகமம் பதினெட்டு இருபத்தி நாலுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் தன் பட்டணத்திற்காக கரங்களை உயர்த்தி நின்றான். நம்ம இன்னைக்கு ஜெபம் பண்றோமா? ஐயா, எல்லாரும் ஜெபிக்கிறவங்க மாறணுங்க. ஆண்டவர் நம்ம ஆஸ்வதிக்கணும் அப்படின்னா நம்ம தேவன் எதிர்பார்க்கிற விதத்துல நானும் நீங்களும் ஜெபிக்க வேண்டும். ஆபிரகாம் ஜெபித்தான். ஆபிரகாம் கரங்களை உயர்த்தி ஜெபித்தான். அல்லேலூயா. சொல்லப்பட்டிருக்கு ஆதியாகமம் பதினேழு இருபதுல சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் ஆபிரகாமின் ஜெபத்தை கேட்டார். கர்த்தர் ஆபிரகாம் இஸ்மவேலுக்காக ஜெபித்தார், தன் குடும்பத்துக்காக ஜெபித்தார். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். நம்ம ஜெபம் பண்றோமா இன்னைக்கு? நல்லா யோசித்து பாருங்க. ஆண்டவர் கொடுத்த நன்மைகள்லாம் வந்துடணும் அப்படின்னா நம்ம ஜெபிக்கிறவங்களாய் மாறணும். தேசத்தின் எழுப்புதலுக்காக, தேசத்தின் ரட்சிப்புக்காக, தேசத்தின் தேசம் பாவத்திலிருந்து வெளியே வருவதற்காக ஆபிரகாம் ஜெபித்தது போல நானும் நீங்கள் ஜெபித்தால் நிச்சயமாகவே அவர் நம்மை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து நம்மை உயர்த்தவே உயர்த்துவார். நம்ம ஜெபிக்காத வரைக்கும் நன்மையை பெற முடியாதுங்க. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. யாருக்கா ஜெபிக்கணுமா சொல்லப்பட்டிருக்குது, அது நான் சொல்லப்பட்டிருக்கு. நல்லா பாருங்களேன், ஆதியாகமம் இருபது பதினெட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் ஜெபித்தான். அங்க பார்க்கும்போது அகிமெலேக்கு என்பவன் ஆஹ் சாரால தூக்கி போயிட்டான், அவன் சத்துவா மாறிட்டான். ஆனா தன் குடும்பத்திற்காக குடும்பத்திற்காக குடும்பத்துக்கு ஒரு தீங்கை விளைவித்த அந்த ராஜாவுக்காக ஆபிரகாம் ஜெபித்தான். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? நம்ம குடும்பத்துக்கு ஒருத்தர் தீங்கு செய்யறாருன்னா நம்ம ஜெபம் பண்ணுவோமா? வாக்குவாதம் பண்ணி சண்டை போட்டு வெட்டு குத்து விழுந்திருப்போம். ஆனா ஆபிரகாம் அதை செய்யல, கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் ஆபிரகாம் ஜெபத்தை கேட்டு அகிமெலேக்குடைய எல்லாரும் இந்த கற்பத்தை திறந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சத்துருக்களுக்காக ஜெபிக்கணுங்க. நம்ம அவங்கள வந்து பழி வாங்க கூடாது. அல்லேலூயா. நல்லா கவனிங்க, மத்தேயு அஞ்சு நாற்பத்தி நாலு இதை தான் இயேசு சொல்றாரு. யாரெல்லாம் உன்னை துன்பப்படுத்துறாங்களோ, யாரெல்லாம் நிந்திக்கிறாங்களோ, யாரெல்லாம் உன்னை உன்னை அற்பமா என்றாங்களோ, யாரெல்லாம் உன்னை அசட்டை பண்றாங்களோ, யாரெல்லாம் சத்ருவா இருக்கிறாங்களோ, அவங்களுக்காக கரங்களை உயர்த்தி ஜெபம் பண்ணு.
அல்லேலூயா. நீ ஜெபம் பண்ணா அற்புதம் நடக்கும், சரியா? அப்போ இப்ப ஜெபிக்கிற ஆண்டவர் ஆண்டவர் ஆபிரகாம் ரெண்டாவது கண் நல்ல பண்புன்னா அவன் ஜெபிக்கிறவன். அல்லேலூயா. தன் குடும்பத்துக்கு பெரிய மான பிரச்சனை வந்துட்டு தூக்கிட்டு போயிட்டான். இப்பெல்லாம் இப்பெல்லாம் நினைச்சுவாங்க வெட்டு குத்து உளுந்து இத்தனையோ தலைகள் உருண்டு இருக்கும். ஆனா ஆபிரகாம் அதை செய்யல. மாறாக அவன் கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிறான். அல்லேலூயா. அவன் அவனுக்குள் இருந்த அந்த ஜெப அபிஷேகம் இன்னைக்கு நமக்கு இருந்தா தான் ஆண்டவர் வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுவார். நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. மூணாவது பார்க்கும்போது என்ன தெரியுமா? ஆபிரகாம்கிட்ட ஆண்டவர் கண்ட நல்ல குணம் என்ன தெரியுமா? ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் தன் வீட்டாருக்கும் தன் பிள்ளைகளுக்கும் கட்டளையிடுவான். இதை குறித்து சொல்லப்பட்ட வசந்தி வாசிப்பார் நல்லா தெரியும். ரட்சிப்பை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் சந்ததிக்கும் அவன் சொல்லுவான் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னான். ஐயா, ஏசப்பாவை குறித்து தன் குடும்பத்துக்கு முதலாவது சொல்லணும், தன் பிள்ளைகளுக்கு சொல்லணும், தன் வீட்டாருக்கு சொல்லணும். ஆண்டவர் நீதியை குறித்து நியாயத்தை குறித்து தன் பிள்ளைகளுக்கும் தன் வீட்டாருக்கும் அவன் கட்டளை இடுவான் என்று அறிந்திருக்கிறேன். ஆண்டவர் ஆபிரகாம் நம்பினார். அவன் சொல்லுவான், என்னை குறித்து சொல்லுவான், தன் பிள்ளைகளுக்கு சொல்லுவான், தன் குடும்பத்துக்கு சொல்வார் சொல்லுவான், பின்வரும் சந்ததிக்கு என் ரட்சிப்பை குறித்து ஆபிரகாம் சொல்லுவான்னு சொல்லி நான் நம்புகிறேன். அல்லேலூயா. நம்ம இன்னைக்கு மற்றவங்களுக்கு சொல்லணுங்க. முதல்ல நம்ம குடும்பத்தாருக்கு சொல்லணும், நம்ம வீட்டாருக்கு சொல்லணும், பின்வரும் சந்ததிக்கு ரட்சிப்பை குறித்து சொல்லணும், நீதி நேர்மையை குறித்து சொல்லணும், சபையை குறித்து சொல்லணும், ஆண்டவர் இயேசு இயேசுவை பரி பத்தி சொல்லணும். அல்லேலூயா. அவர்தான் தெய்வம், அவர்தான் ரட்சிக்கிறவர், அவர்தான் பரலோகத்துக்கு கொண்டு போவார் என்பதை குறித்து தன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் சொல்லி கொடுத்தான். தன் குடும்பத்திற்கு அறிவிப்பான் என்று நம்ப என்று எண்ணுகிறேன். கட்டளை இடுவான். பத்திலா கட்டளை இடணும் குடும்பத்துக்கு. நீங்க ஆபிரகாம் நல்ல குணம் இருந்துச்சுங்க. அதான் சொல்றாரு, நான் நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். அப்போ இன்னைக்கு நம்ம எல்லா பக்கமும் ஊழியம் செய்ய போறோம். நம்ம குடும்பம் ரட்சிக்கப்பட்டிருக்கா? யோசித்து பாருங்க. நோவா தன் குடும்பத்திற்காகவே பேழையை கட்டினான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. எபிரேயர் புஸ்தகத்துல பதினொன்னு ஏழுல நீங்க வாசித்து பாருங்க. அவன் தன் குடும்பம் ரட்சிப்புக்காகவே பேழையை உண்டு பண்ணானா. ஏன் முதல்ல நம்ம குடும்பம் பேழைக்குள்ள வரணுங்க, சபைக்குள்ள வரணும். அவங்களுக்கு இயேசுவின் நீதி நேர்மை குறித்து சொல்லி கொடுக்கணும். ஆபிரகாம் ஈசாக்குக்கு ஆராதனை முறைமைகளை குறித்து சொல்லி கொடுத்திருந்தான். அதான் கேட்கிறான், மோரியா மலைக்கு போக கேட்கிறான், தகப்பனே பலி செலுத்த விரவு இருக்கு, கத்தி இருக்கு, நெருப்பு இருக்கு, ஆட்டுக்குட்டி எங்கே?
அப்போ தேவனுடைய ஆலயத்துக்கு வரும்போது என்னென்னலாம் கொண்டு போனதை குறித்து, ஆராதனை முறைமைகளை குறித்து, இயேசுவை குறித்து ஆபிரகாம் ஈசாக்குக்கு தெளிவாக போதித்திருந்தார். இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு போதிக்கமா? ஆபிரகாம் போதித்தார். அதனால தான் சொல்றார், நிச்சயமாகவே நான் உன்னை நினைச்சுவேன், ஆசீர்வதிப்பேன், ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஒரு நல்ல காரியங்கள். நான்காவது காரியங்கள் நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. அதனாலதான் கர்த்தர் அவனுக்காக சத்தியம் பண்றாருங்க. அல்ல தேவன் ஒரு மனிதனுக்காக சத்தியம் பண்ண சொல்லி தேவையில்லை. இப்ப நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்பா, நான் உன்னை உயர்த்துவேன்பா, நீ போ அப்படின்னு கர்த்தர் சொல்லி விட்டுக்கலாம்ல. அவரே சத்தியம் பண்றாருன்னா எதுக்கு அப்படின்னா, நம்ம கிட்ட ஏதோ நல்ல குணத்தை அவர் பார்த்திருக்கிறார். ஆண்டவர் இந்த ஆபிரகாம்கிட்ட நல்ல குணத்தை பார்த்திருக்கிறார். ஏன்னா அவன் எப்போதும் இருதயத்தை உண்மையிலவனா இருந்தான். ரெண்டாவது எப்போ அவன் கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிறவனா இருந்தான். மூணாவது தன் குடும்பத்திற்கு சொல்லி கொடுத்திருக்கிறான். குடும்பத்தாருக்கு கட்டளை இடுவான் என்று அறிந்திருக்கிறேன். அவன் தனக்கு பின்னொரு ச-, சந்ததிக்கும் என்னை குறித்து சொல்லும்படி அவன் கட்டளை இடுவான். மூணாவது. நாலாவது பார்க்கும்போது ஆதியாகமம் பதினாலு இருபது சொல்லப்பட்டிருக்கிறது, ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசம பாகம் கொடுத்தான். அல்லேலூயா. ஏ, ஆபிரகாம் தசமபாகம் கொடுத்திருக்கிறாங்க. உடனே பெரிய மேதாவிகள்லாம் சொல்லுவாங்க, அது பழைய ஏற்பாடு, ஆஹ் புதிய ஏற்பாடு எங்க இல்லை, பைபிள போட்டுக்கா போடலையா, போட்டுக்கல, அதான் சத்தியம். அல்லேலூயா. ஆபிரகாம் சொல்லப்படும் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான். யாரு கொடுத்தா? அங்க அவன் யுத்தத்துக்கு போயிட்டு வரும்போது அங்க மெல்கிசேதேக்கு அவனுக்கு அப்பமும் ரசமும் கொடுத்தான். அவனு இவனுக்கு அவனுக்கு இவன் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான். அப்போ நீங்க போற எந்த ஆலயத்துக்கு போறீங்களோ, எங்க நீங்க அப்பம் ரசம் எடுக்கீங்களோ, அங்க நீங்க தசம பாகத்தை கொண்டு வரணும், கொடுக்கணும். கொடுத்தாதாங்க நமக்கு ஆசீர்வாதம். கொடுக்காத வரைக்கும் நமக்கு நன்மைகள் கிடையாது. ஆனா நிறைய நூதனமான உபதேசங்கள்லாம் இன்னைக்கு பெருகி இருக்கிறது. ஆனா கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி அது அவங்க வெளிப்பாடு, அவங்க தரிசனம், அது அப்படி இருக்கட்டும். அல்லேலூயா. ஆனா இங்க வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இவன் அவன் இவனுக்கு அவன் எல்லாவற்றிலும் தசமாக கொடுத்தான். நம்ம கொடுக்கணும். அல்லேலூயா. ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து நம்மளை பெருகவே பெருக பண்ண வேண்டும் என்று சொன்னால் நம்ம கர்த்தருக்கு கொடுக்கணும். அவன் சொல்றான், ஆதியாகமம் பதிமூணு ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆபிரகாம் சீமானாயிருந்தான். ஆதியாகமம் இருபத்தி நாலு முப்பத்தஞ்சுல எலியேசர் எலியேசர் சொல்றான், கர்த்தர் என் எஜமானை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார், அவர் சீமானாயிருக்கிறார். இன்னைக்கு சொல்ல முடியுமா? இன்னைக்கு உங்களை குறித்து சொல்ல முடியுமா?
கேட்டீங்களா? அப்புறம் அந்த அளவுக்கு தேவனுடைய சபைக்கு தேவ வசனத்தின்படி அவன் ஆலயத்திலே கொண்டு போய் தசமபாகங்களை கொடுத்திருக்கிறான். அல்லேலூயா. அதான் மல்கியா மூணு பத்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்திலே ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டக சாலைக்கு கொண்டு வாருங்கள், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. அப்புறம் ஆபிரகாம் கொடுக்கிற தன்மை இருந்துச்சுங்க, கொடுக்கிற தன்மை இருந்துச்சு. இன்னைக்கு அநேக கொடுக்கிற தன்மை இல்லை. அல்லேலூயா. நம்ம கொடுத்துதாங்க நன்மை பெற முடியும். நம்ம கர்த்தர் கொடுக்கணும். அப்ப இந்த நாலு பண்புகளும் நாலு நல்ல குணங்களும் நாலு நல்ல பசுத்தமான எண்ணங்களும் ஆபிரகாமுக்கு இருந்தபடியினால அவர் தன் மேல சத்தியம் பண்ணி சொல்றாரு, ஆபிரகாமே நான் சத்தியமா சொல்றேன்பா, நான் கண்டிப்பா நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஆண்டவர் சொல்லியபடியே ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். அப்ப இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்கள் உங்க குடும்பத்தில உங்க சபையில நீங்க ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால், முதலாவது பார்க்கும்போது நம்முடைய இருதயத்திலே சுத்தம் வேணும். இரண்டாவது, எப்பொழுதும் கரங்களை உயர்த்தி தேவனுக்கு முன்னால தேசத்தின் எழுப்புதலுக்காக, ரட்சிப்புக்காக, தன் வீட்டாருக்காக செபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். மூணாவது பார்க்கும்போது நம்முடைய பிள்ளைகளுக்கும் வீட்டாருக்கும் நாம் கட்டளை கொடுக்க வேண்டும். இவன் என்னை குறித்து சொல்லுவான் என்று சொல்லி ஆண்டு நமக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கார்ல, இது ஆபிரகாம் கண்டிப்பா சொல்லுவான் அப்படின்னு சொன்னார்ல. நம்ம மற்ற மக்களுக்கு ரட்சிப்பை குறித்து கட்டளை இடுகிற மக்களாக நானும் நீங்கள் மாற வேண்டும். நான்காவது பார்க்கும்போது ஆண்டவருக்கு கொடுக்கிற மக்களாய் மாறணும். அல்லேலூயா. ஆண்டவர் கொடுக்கும்போது அவர் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏ ஆண்டவருக்கு ஆண்டவர் கொடுக்கும் போது நீங்க தரித்திரர் ஆக முடியாது. அல்லேலூயா. ஏன்னா சொல்லப்பட்டு கர்த்தர் தமக்கு கொடுத்த கொடுத்ததை திருப்ப கொடுத்துருவாராம். அல்லேலூயா. நமக்கு வேலை பார்க்க பலன் கொடுக்கிறவரே அவர்தான். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் நம்ம உயர்த்த வேண்டும் என்று சொன்னால், ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால், பெருக பெருக பண்ண வேண்டும் என்று சொன்னால், இந்த நான்கு நல்ல காரியங்களும் ஆபிரகாம்கிட்ட இருந்தது போல நம்மிடத்திலும் இருக்கும் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மையும் ஆசீர்வதித்து நம்மளையும் பெருகச் செய்வார். சோமனோமா. கர்த்தர் நல்லவர். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறேன். தொடர்ந்து இந்த செய்தியின் மூலமாய் கர்த்தர் அநேக மக்களோடு கூட நீங்க பேசும்படியாக ஜெபிக்கிறோம். ஆபிரகாம்கிட்ட இருந்த நாலு நல்ல பண்புகளும் எங்களிடத்திலும் காணப்பட எங்களுக்கும் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ணுவார். ஆமேன். ஸ்தோத்திரம்.